விஜய் சாரோட மாநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஆறாவரம் ஆர்ப்பாட்டம் எல்லாமே போட்டுக்கிட்டு கிட்டத்தட்ட மக்கள் எல்லாம் படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எங்கள் ஊர் கிராமத்தில் இருந்தோம் மக்கள் எல்லாம் போகிறாங்க. ஆனால் அவங்க எப்படி கிளம்பி போகிறாங்க அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நேற்று பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய்க்கு மளிகை செலவு மட்டும் வாங்கிட்டு இருந்தார். என்ன மாமா வீட்டில் ஏதாவது விசேஷமானு கேட்டதுக்கு, ஹேய் கம்முன்னு போடா, என்ன விசேஷமானு கேட்குறா, நாளைக்கெல்லாம் திருவிழாடா, திருவிழாவுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. திருவிழாவா, என்னையா எங்களுக்கு தெரியாமல் உனக்கு மட்டும் தனியாக திருவிழா அப்படின்னு கேட்கும்போது, எதுவாக இருந்தாலும் போய் உங்கள் அத்தைக்கிட்ட கேளு அப்படின்னு டாவா சொல்லிட்டு போயிட்டார். நானும் ஆர்வம் தாங்க முடியாமல் கிட்டத்தட்ட எங்கள் அத்தையை போய் கேட்டேன். அத்தை அத்தை என்ன மாமாவில் மளிகை செலவெல்லாம் பலமாக வாங்கிட்டு இருந்தார், என்ன விசேஷமா அப்படின்னு. ஆமாம் கண்ணு, இந்த மனுஷன் எங்கே விட்றான், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கந்து கரெக்டு 10,000 ரூபா வாங்கிட்டு கிளவி கிளவி எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு விஜயை பார்க்கறதுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் விஜயோட மாநாடு நடக்கிறதுல மதுரையில், அதனால் போய் நாங்கள்லாம் பார்த்துட்டு வரலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணிவிட்டு மனுஷன் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வேலை வாங்கிட்டு கிளம்பு கிளம்புன்னு ராவடி பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் மாமாட்ட வந்து நான் மறுபடியும் கேட்டேன், ஏன் மாமா அங்கே என்ன போய் தங்கவா போகிற அப்படின்னதுக்கு, ஆமாம் மாப்பிள்ள விஜய் வர்றாப்புல இல்லை, நாங்களாம் இன்றைக்கி நைட்டே போயிட்டு நாளைக்கு நைட்டு தானே வருவோம், அதுக்கு தான் சாப்பாடு கீப்பாடெல்லாம் அத்தையை செய்ய சொல்லிக்கிறேன், புளி சாதத்துலேருந்து லெமன் சாதத்துலேருந்து தக்காளி சாதத்துலேருந்து எல்லாமே 3-3 கிலோ கட்டிட்டு போகணும் தலைக்கு, நைட்டு வரல தாங்கணுமாடா நாளைக்கு ஒரு பொழுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் எத்தனை பேர் மாமா போகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நம்ம குடும்பமே தான்டா கிளம்புது, கிட்டத்தட்ட அந்த கிழவியை மட்டும் விட்டுட்டு போகலான்னு தான் பார்த்தேன். பாவம் கிழவி விஜயை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதனால தான் கட்டிலோட தூக்கிட்டு போகலான்ட்டு லாரி பேசிக்கிட்டா மாப்பிள்ள, லாரி பாரி வந்துடணும் கொஞ்சம் நேரத்தில், நீங்கள் வேணாம் வேடாம் மாப்பிள்ள, ஃப்ரீயாக தான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வக்கால தான் கந்து வெட்டி கடை வாங்கி விஜய் சாரை பக்கத்துக்கு கிளம்பிட்டாங்க எல்லாரும். ஆனால் இந்த மாதிரி பட்டிக்காட்டிலேருந்து போகிறவங்க லோலாயி அங்கே போனால் தான் ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு வந்துடுவாங்க. போன டைம் இதே மாதிரி போய் தான் மனுஷன் என்ன பண்ணிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே போய் தனியாக அந்த மாநாட்டுக்கு ஓரமாகவே 2 நாளைக்கு முன்னாடியே போய் வக்கால இங்கேருந்து குச்சி ஓலையெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொட்டாயாக போட்டு அங்கேயே குடியிருக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதை கேட்டால் அதிர்ந்து போனேன் எங்கள் ஊருக்காரங்களா, என்னடா பண்ணி வச்சுக்கிற, டேய் பார்க்குறதுன்னு முடிவாகி போச்சு, எல்லாமே தெள்ள தெளிவாக பார்க்கணும்டா அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இவங்களோட சொந்தக்காரங்களும் எங்கள் அத்தையோட சொந்தக்காரங்களும் கிட்டத்தட்ட 50 டிக்கெட்டு பக்கம் விஜய் சாரை பார்க்கறதுக்கு மட்டும் போன மாநாட்டுக்கு போனாங்க. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா எப்போ இருந்தாலும் லாரிங்கிறாங்க, எப்போ இருந்தாலும் 100 150 டிக்கெட்னா அது ஏற்றிட்டு தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். எப்படியா ஒன்று போன வாட்டி பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பம் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் இந்த டைம் நடக்கிற மாநாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கண்டிஷனெல்லாம் பக்காவாக இருக்குன்னு கேள்விப்பட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவோட சேர்ந்து நாங்களும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலான்னு தான் பார்க்குறோம். ஆனால் நாங்களாம் பார்த்தீங்கன்னா கேரவான் எடுத்துக்கிட்டு நாங்கள் ஒரு 10 பேர் தனியாக போயிட்டு வந்துடுவோம். ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் மாமா மாதிரி லாரியில் போனால் அவ்வளோதான், அலங்கோலை போட்டு சிக்கி சின்ன பண்ணமாயிரும். இருந்தாலும் இவங்க திட்டமிட்ட மாதிரி அந்த லாரி டிரைவர் மட்டும் கொண்டு போய் சேர்த்தாமல் ஏதாவது டிலே பண்ணிட்டானா கிட்டத்தட்ட அந்த 100 பேருமே சேர்த்து லாரி கவுத்துறது உறுதிங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டைம் இதே மாதிரி தான் திருவிழாவுக்கு லாரி ஒன்று பேசி கூட்டிகிட்டு போய் கரெக்டான நேரத்துக்கு போய் சேரலன்னு சும்மா காது காதாக லாரி டிரைவரை பிடிச்சி அடிச்சு போட்டாங்க. அடித்து பார்த்தீங்கன்னா திருவிழாவுக்கு செலவு பண்ணிக்கிறதே 50,000 ரூபா தான், லாரி டிரைவருக்கு 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணி ரெடி பண்ணி விட்டாங்க. ஆனால் இந்த டைம் அதே லாரி ஓனர்கிட்ட போய் கேட்டுக்கிறாங்க, ஏங்க இந்த மாதிரி மாநாடுக்கு போகணும், வண்டி வாடகைக்கு வருமானு, தயவு செஞ்சு நீங்கள் போங்க, என் வண்டி சும்மா நின்னாலும் பரவாயில்ல, வேறு எந்த வண்டியை வேணால் மறுவாசனம் நீங்கள் கூப்பிட்டு போங்கடானே அவர் சொன்னங்காட்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏதோ 30 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற ஒரு லாரி தான் புக் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அக்கம் பக்கம் இருக்கிற வண்டியை நம்ம புக் பண்ணால் நம்மளோட வண்டவாளம் தண்டவாளம்லாம் தெரிஞ்சு போயிடணும். வெளியூர்லேருந்து புக்கிங் பண்ணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விஜய் சாரோட மாநாட்டுக்கு எல்லாம் தட்டை போட்டெல்லாம் கிளம்பிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த கட்டுச்சோறு கட்டிட்டு போகிறதா கொஞ்சம் ரிஸ்க்கான வேலையாக தெரியுது. இருந்தாலும் பரவாயில்ல, யார் கேட்குறா, எல்லாம் நம்ம மக்களை பார்க்கறதுக்கு தானே அப்படின்னு சொல்லி வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு தட்டை போட்டெல்லாம் கிளம்பிட்டே இருக்கிறாங்க. என்ன நடக்குமோ எது நடக்குமோ பொறுத்து வந்து பார்ப்போம். எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒன்று கூடுறது உறுதியாகி போச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா A to Z எல்லாம் ப்ரெஸ் மீடியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சாரோட முகம்தான். கிட்டத்தட்ட இந்த டைம் என்ன ஒரு மாறுபட்ட கேரக்டர் நடந்துக்குன்னா, விஜய் சார் பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் சாரோடையும் நம்ம விஜயகாந்த் சாரோடையும் சேர்ந்துருக்கிற மாதிரி கட்டவுட் வைக்கும் போதே தெரியுது, தலைவர் ஏதோ ஒரு கூட்டத்தில் போத போகிறாரு, கூட்டணியாக சேர போகிறாருன்னு. என்ன நடக்குதுன்னு நாளைக்கு மத்தியானத்துக்குள்ளே ரிசல்ட் தெரிஞ்சு போயிடும். நீங்களும் கிளம்பி வாங்க, எல்லோரும் மாநாட்டுக்கு போய் ஒரு கலக்கிட்டு வரலாம்.